ரொம்ப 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 thank you, thank you so much. Love you, love you so much.
அண்ணா பாசம் இல்லை. சரி, ஓகே, வாங்க.
இருந்தாலும் எங்க போனாலும் அவர் தான் வாங்கி தாரு எனக்கு. அண்ணா வந்து
முதல் அண்ணி என்னன்னு சொன்ன நீங்க இப்போ மாத்துறீங்க, எங்களை குழப்புறீங்க நீங்க.
இல்ல, சரி, எனக்கு பர்த்டே நாளைக்குன்ற மாதிரியே காட்டிக்கொள்வது.
சுலக்ஷனா பர்த்டேயா?
ஓ.
எத்தனாவது பர்த்டே?
23.
23வது பர்த்டே. ஆமாம், உங்களோட பர்த்டேயா ஸ்பெஷலாக ஆக்கணுமா? நிறைய கிஃப்ட்ஸ் எல்லாம் தந்திருக்கிறாங்க. ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் உங்களுக்கு விஷ் ஹாப்பி பர்த்டே அப்படி டெடியெல்லாம் தந்திருக்கிறாங்க ரெட் கலரில்.
Thank you.
Welcome. பிடிச்சிருக்கா? ரெட் கலரில் வந்துருக்குறாங்க.
ஓ, ரொம்ப பிடிச்சிருக்கு.
ரொம்ப பிடிச்சிருக்கு. பிடிச்சவங்க வந்திருப்பாங்க. என்ன பாசமானவங்க வந்திருப்பாங்க.
ஓ. ஓ.
யார் வந்திருப்பாங்க கிஃப்ட்ஸ்?
அண்ணா.
அண்ணா பேர்?
சுலக்ஷன்.
சுலக்ஷன். எத்தனை அண்ணா இருக்கிறாங்க?
ஒன்று ஒன்றுதான்.
ஒரு அண்ணா தான் இருக்கிறாங்க. அப்படியா? சுலக்ஷன் எங்கே இருக்கிறார்? இங்கே நிற்கிறாரா? பார்க்கலாமா?
இல்லை, இங்க இல்லை.
எங்கே இருக்கிறார்?
கட்டார்.
கட்டார்லையா இருக்கிறார். மிக்கி அவங்களா வந்திருக்கிறாங்க. என்ன சொல்கிறார்?
இல்லை, அண்ணா தான்.
இல்லையா அப்படின்னு சொல்கிறார். அண்ணா சொன்னவங்களா கிஃப்ட்ஸ் வேணும்னு சொன்னவங்களா?
அப்ப அண்ணி?
அண்ணி எங்கே இருக்கிறாங்க?
இல்லை, அண்ணி நீங்க இல்லை, கட்டார்ல.
கட்டார்லான் இருக்கிறாங்களா? அப்படியா? பெயர் அண்ணிர?
சுலோச்சனா மதுஷானி.
சுலோக்ஷனா சிங்கள பேர் போல இருக்கு.
மதுஷானி.
என்ன?
சிங்களம்.
சிங்களம் தானா? அப்ப உங்களுக்கு சிங்களம் தெரியுமா?
ஓ, கொஞ்சம் தெரியும்.
அண்ணி தானா சொல்லி தந்தவங்க?
ஆமாம்.
அப்போ சிங்களம் கதைப்பீங்க?
கொஞ்சம் கொஞ்சம்.
கொஞ்சம் கொஞ்சம் கதைப்பீங்களா? ஓகே. அப்போ அண்ணி வந்திருக்கிறாங்களா மிக்கி? இல்லைன்னு அண்ணி சொல்கிறார் அவர்.
இல்லை, எனக்கு அண்ணி இல்லாட்டி அண்ணா தான் தந்திருக்கணும்.
ரெண்டு பேரில் ஒரு ஆள் தான் வந்திருப்பாங்க.
ஓ.
ரெண்டு பேரும் சேர்ந்து வந்திருக்க மாட்டாங்க.
ரெண்டு பேரும் சேர்ந்தும் தந்திருக்கலாம்.
ம்.
இல்லைன்னு சொன்னா அண்ணி வந்து.
ஸ்வீட்டான டேயா. ஸோ உங்களுக்கு ஸ்வீட் கட்டாயம் சாக்லேட்லாம் தரணுமா அப்படின்னு சொல்லிட்டு தந்துருக்குறாங்க.
Thank you.
சாக்லேட்னா ரொம்ப விருப்பமா?
ஓ, ரொம்ப ரொம்ப பிடிக்கும்.
ரொம்ப பிடிக்கும். அதான் தந்துருக்குறாங்க உங்களுக்காக. நிறைய சாக்லேட்ஸ்லாம் தந்துருக்குறாங்க. அப்போ யாருன்னு சொல்கிறீங்க? கன்ஃபார்மா?
கன்ஃபார்மா அண்ணி அண்ணா.
சொல்லிட்டாங்களா?
சொல்லல.
ஆ, ஆனால் மிக்கி இல்லைன்னு சொல்லிட்டார்.
ஏன்னு சொன்னா
பட் தந்தவங்க ஃபீல் பண்ணுவாங்களே பாருங்களேன். சாக்லேட்லாம் ரொம்ப விருப்பம் மட்டும் தெரிஞ்சு தந்துருக்குறாங்க. பட் நீங்கள் சொல்லாம விட்டீங்களேன்னு சொன்னால் சரியா?
எங்க அண்ணாவுக்கு மன்னிக்கு தான் தெரியும். எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிக்கும். டெடியெல்லாம் பிடிக்கும். ஏன்னா எங்க அண்ணா தான் எனக்கு டெடியெல்லாம் கூட வாங்கி தாரேன்.
வாங்கி தரவர்.
ஆ.
அப்போ வாங்கி தரதால இது வாங்கி தந்திருக்க மாட்டார், என்ன ஆல்ரெடி இருக்குன்னு சொல்லிட்டு. இப்போ தெரியாதவங்க தான் தந்திருப்பாங்க.
இருந்தாலும் எங்க போனாலும் அவர் தான் வாங்கி தாரு எனக்கு.
அப்படியா? ஓகே, பார்க்கலாம்.
ஆ.
மிக்கிட்ட இருக்கு. உங்களுக்கு யார் தந்திருக்கிறாங்க, அவங்களோட ஃபோட்டோ, அவங்களோட பேர் எல்லாமே இருக்கு. இப்போ யார் தந்திருப்பாங்க கன்ஃபார்ம் பண்ணி சொல்லுங்க. அண்ணியா இல்லை அண்ணாவா?
கன்ஃபார்மா சொல்றேன்டா.
தந்தவங்க ஃபீல் பண்ணுவாங்க.
அண்ணி.
அண்ணி. அப்போ அண்ணா வந்திருக்க மாட்டார். அண்ணா பாசம் இல்லை. சரி, ஓகே. அண்ணாவா அண்ணியான்னு பார்த்தா அண்ணாவை தான் பெஸ்ட்டாக பார்த்து நீங்கள். பட் அண்ணி மேலே ரொம்ப பாசம். என்ன அண்ணி என்று சொல்கிறீங்க? ஏன்னு சொல்கிறீங்க அண்ணியை?
அண்ணிக்கு என்ன ரொம்ப பிடிக்கும்.
ரொம்ப பிடிக்கும்.
ரொம்ப ரொம்ப பிடிக்கும்.
அப்போ அண்ணியா தான் வந்திருப்பாங்க, அண்ணா வந்திருக்க மாட்டார்.
அண்ணாவும் அண்ணியும் சேர்ந்து தந்திருப்பாங்க.
சேர்ந்து தராட்டி அவங்க யார் வந்திருப்பாங்க?
சேர்ந்து தராட்டி அண்ணா தந்திருப்பாரோ?
முதல் அண்ணி என்னன்னு சொன்ன நீங்க இப்போ மாத்துறீங்க, எங்களை குழப்புறீங்க நீங்க.
இல்ல சரி, ரெண்டு பேரும் சேர்ந்து தந்திருப்பாங்க.
அண்ணாவா அண்ணியா?
அப்படி இல்லைன்னு சொன்னா அண்ணி. அண்ணி.
அண்ணி எது வந்தாலும் பார்த்து கொள்ளலாம்.
ஓ, அண்ணி தான்.
அண்ணா தானே
அண்ணா தானே பார்த்து போடுவோம்.
அப்படிதான் சொல்றீங்க நீங்க, அதான் சொல்றோம் நாங்களும். பட் ஓகே, மிக்கி தருவார், பார்க்கலாம். ஃபீல் பண்ண போறீங்க பாருங்க, அல்றீங்களோ தெரியல, சரியா சொல்லலைன்னு சொல்லிட்டு.
அண்ணி அண்ணா வந்தான்.
யார் நீங்க சொன்னவங்க தான் தந்திருக்கிறாங்க.
ஓ,
ஆமா, சரியா சொல்லிட்டீங்க. ரெண்டு பேரும் சேர்ந்து தான் தந்திருக்கிறாங்க உங்களுக்காக. தங்கச்சியாம் ரொம்ப விருப்பமாம், அது போல் அன்னைக்கும் ரொம்ப விருப்பமாம் உங்களை அப்படின்னு சொல்லிட்டு உங்களுக்காக ரெண்டு பேரும் சேர்ந்து தந்திருக்கிறாங்க. பார்க்கலாம் அப்படி தந்திருக்காங்கன்னு சொல்லிட்டு உங்களோட பர்த்டே ஸ்பெஷல் ஆகணும்னு சொல்லி தந்திருக்கிறாங்க. Wish happy birthday dear Sulakshana, surprise gifts from you அண்ணா அண்ணி அப்படின்னு சொல்லிட்டு சுலக்ஷன் அண்ணா, அது போல் மதுசானி உங்களோட அண்ணி உங்களுக்காக ரெண்டு பேரும் கட்டார்லாம் இருக்கிறாங்க.
அண்ணி
கட்டார்ல இருந்து ரெண்டு பேரும் உங்களுக்காக தந்திருக்கிறாங்க. பர்த்டே ஸ்பெஷல் ஆக்கணுமா, உங்களை ஹாப்பியாக ஆக்கணுமா அப்படின்னு பிளான் பண்ணிட்டு தந்திருக்கிறாங்க. எதிர்பார்த்து நீங்களே இப்படி மிக்கியெல்லாம் வருவார், இப்படி சர்ப்ரைஸ் பண்ணுவாங்க அப்படின்னு சொல்லிட்டு எதிர்பார்க்கவே இல்லை.
சத்தியமா எதிர்பார்க்கல.
பட் பார்த்தீங்களா அப்படி பண்ணிட்டாங்க. பெரிய ஒரு சர்ப்ரைஸாக இருக்கு.
ஓ, ஏன்னு சொன்னா நீட்டெல்லாம் ஒண்ணுமே எனக்கு பர்த்டே நாளைக்குன்ற மாதிரியே காட்டிக்கொள்ளல ஒருவர்.
ஒருவருமே தெரியா அப்படின்னு மாதிரி இருந்துட்டாங்க. பார்த்தீங்களா, அப்போ திடீரெண்டு அப்போ எல்லாமே செஞ்சுட்டாங்க உங்களுக்காக. ஹாப்பி தானே?
ரொம்ப
ரொம்ப ஹாப்பி. ஓகே, அந்த ரொம்ப ஹாப்பி ஒன்று சொல்ல போறீங்க அண்ணா அன்னைக்கு? இல்லை அண்ணா அன்னைக்கு மட்டும் தானே சொல்லுவீங்க, அண்ணாக்கு சொல்ல மாட்டீங்களா?
ரெண்டு பேருக்கும் தான் சொல்லுவேன்.
ஆ சொல்லுங்க.
செல்ல அண்ணா அன்னிக்கு ரொம்ப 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 thank you, thank you so much, love you, love you so much அண்ணா அண்ணி.
எல்லாமே அவங்களுக்கு தான். ஓகே, இப்போ அன்னைக்கு விளங்காது. இப்போ அண்ணி அவங்க சிங்களம் தானே, சிங்களத்தில் சொல்லுங்க. சிங்களம் தெரியும் தானே உங்களுக்கு? கொஞ்சம் சொல்லுங்க, சந்தோஷப்படுவாங்க என்ன பார்த்துட்டு.
මගේ නෑනා මම හරි ආදරේ, ඔයාට හරි ආදරේ. ස්තුති නෑනා.
ஆ சரி சரி, சரியா சொல்லிட்டீங்களே என்ன? ஓகே, அவங்களுக்கும் விளங்கும், அவங்க கேட்டு தெரிஞ்சு கொள்ளுவாங்க. ரொம்ப அன்பு வச்சிருக்கீங்க அவங்க மேலே, thanks சொல்கிறீங்க. ஓகே, ஹாப்பியாக இருங்க இது போல் ஃபேமிலியா எல்லாரும் அப்படின்னு சொல்லி நாங்களும் உங்களுக்கு ஆஃபீஸ் பண்ணுறோம். Okay, bye.
Bye bye.
Happy, happy birthday to you. You're special and we're glad to know you. We wish you love Joy
Best surprise gift delivery. உங்கள் அழகான தருணங்கள் மேலும் அழகாகட்டும்.